அடுத்த முதலமைச்சர் அண்ணன் EPS, ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் EPS, ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் EPS வருகவே. தலைவர் EPS வருகவே.
இளைஞர்கள் வாய்ப்பு வந்து வந்திருக்காங்க. அந்த தேர்தலில் வந்து எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து 2026 முதலமைச்சராக அண்ணா அவங்க அமைச்சராக நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணி
6% உயர்த்திட்டு அதுக்கு அதிமுக தான் காரணங்கிறாரு மாண்புமிகு நகர்ப்புறத்துறை அமைச்சர் நேரு. உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கணும், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கொரோனா காலத்துல ஒரு நாள் கூட தடை வராமல் டெல்லியிலிருந்து பணம் வரல. தமிழ்நாட்டினுடைய சொந்த நிதி புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் உலகமே ஸ்தம்பித்திருக்கிற போது அன்றாடம் போராடி வாழ்க்கையை நடத்துகிற அந்த மக்களுக்கு அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு சம்பளத்தை தடையில்லாமல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு நாள் கூட தடை இல்லை. இப்போது ஏன் டெய்லி தடை வருது மின்சார தடை? அது நான் எங்க போறேனோ அங்க மின்சாரத்தை ஆஃப் பண்ணிடுறாங்க. பின்னாடியே வேற நம்ம கண்ணியத்திற்குரிய காவல்துறை அலுவலர்கள் வர்றாங்க. தொகுதியில திருமங்கலம் தொகுதி தான் சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் என்னுடைய அன்பு திருமங்கலம் தொகுதி மீது அவங்களுக்கு ஒரு கண்ணு. ஏன்னா நாங்கள் கேள்வி கேட்கறதுனால சட்டமன்றத்துல நீங்க டிவியில பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்க வாய்ப்பு இருந்திருக்காது. சட்டமன்றத்துல ஒளிபரப்பு செய்யறதில்லை, நேரடி ஒளிபரப்பு. ஆனா நம்ம கடுமையா கேள்வி கேட்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம போராடுறதுனால இந்த தொகுதி மேல அவங்களுக்கு ஒரு கண்ணு. ஆனால் மக்களுக்கு கண்ணு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னம், மன்னாதி மன்னன், மக்கள் தலைவர், பொன்மன தலைவர், புரட்சி தலைவருக்காக, அம்மாவுக்காக, எடப்பாடியாருக்காக இரட்டை இலை தான் இந்த கள்ளிக்குடி ஒன்றியத்திலே தொடர்ந்து வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கிறது என்பது எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஒன்றியம் இந்த கள்ளிக்குடி ஒன்றியம். பல முறை இதை நிரூபித்து காட்டிவிட்டேன். ஆகவே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே சம்பளம் கிடைக்கல, 6 மாதம் நாங்க சட்டமன்றத்துல சொல்றோம், எல்லா இடத்துலையும் சொல்றோம், முதலமைச்சர் டெல்லியிலிருந்து பணம் வரலன்னு சொல்றாங்க. ஆனால் எப்படி நம்முடைய முதலமைச்சராக எடப்பாடியார் இருக்கிற போது டெல்லியிலிருந்து பணம் வரவில்லை என்றாலும் தமிழ்நாட்டுடைய நிதியிலிருந்து கொடுத்தார்கள். மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று அழுத்தம் வருகிற போது கூட அந்த சுமையை மக்கள் மீது ஏற்றாமல் அரசே அதை ஏற்றுக்கொள்வார்கள். இப்படி ஆட்சி செய்த காரணத்தினால்தான் நல்லாட்சி நடத்திய நாயகர் என்று இன்றைக்கு மக்கள் போற்றுகிற முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை இந்த மக்கள் போற்றுகிறார்கள்.
வாழும் தலைவரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, தமிழ வாழும் தலைவரே.